குறைந்த வீட்டு மனைகளே உள்ளன. நம்ம சேரன் நகர் லட்சுமி கார்டன், மாதப்பூர், திருப்பூர் மாவட்டம் பல்லடம்.
காஞ்சிபுரம் மாநகராட்சி பத்தாவது வார்டுக்கு உட்பட்ட உப்பேரிக்குளம் பகுதியில் சுமார் ஏழாயிரத்து எண்ணூற்று நாற்பத்தாறு சதுர அடியில் தரைத்தளம் மற்றும் முதல் தளத்துடன் முதல்வர் படைப்பகம் அமைக்க மூன்று புள்ளி இரண்டு பூஜ்ஜியம் கோடி ரூபாய் மதிப்பில் நிதி ஒதுக்கப்பட்டு பூமி பூஜை விழா நடைபெற்றது. இதில் கைத்தறி மற்றும் துணிநூல் துறை அமைச்சர் ஆர் காந்தி கலந்து கொண்டு குத்துவிளக்கேற்றி அடிக்கல் நாட்டி பணியினை துவக்கி வைத்து பொதுமக்களுக்கு இனிப்புகளையும் வழங்கினார். பணியின் விவரங்கள் மற்றும் கட்டுமான பணிகள் உள்ளிட்டவை குறித்து அதிகாரிகளிடம் கேட்டறிந்து பணிகளை விரைவாகவும் தரமாகவும் முடித்து பயன்பாட்டிற்கு வழங்க வேண்டும் என அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தினார். இதில் போட்டித் தேர்வுகளுக்கான நூல்களுடன் கூடிய நூலகம், கட்டணமில்லா இணைய வசதி, குளிரூட்டப்பட்ட ஆலோசனை கூடங்கள் மற்றும் கணினி உள்ளிட்ட அலுவலக கட்டமைப்புடன் கூடிய கோ ஒர்க்கிங் ஸ்பேஸ், புத்தொழில் முனைவோர், ஐடி பணியாளர்கள் மற்றும் மாணவர்கள் பயன்பெறுவது மட்டுமின்றி தங்களின் இல்லங்களுக்கு அருகிலேயே பெண்களும் பணிபுரிந்திடும் பெரும் வாய்ப்பு முதல்வர் படைப்பகத்தின் மூலம் உருவாகும். மேலும் இப்பணிகள் ஆறு மாத காலத்திற்குள் நிறைவு பெற்று பயன்பாட்டிற்கு வழங்கப்படும் எனவும் அதிகாரிகள் தெரிவித்தனர். காஞ்சிபுரம் மாநகராட்சிக்குட்பட்ட தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்ற அதிமுகவின் வாக்குச்சாவடி முகவர்கள் கூட்டத்தில் முன்னாள் அமைச்சர்கள் வி. சோமசுந்தரம் மற்றும் வைகைசெல்வன் ஆகியோர் பங்கேற்றனர்.
வெட்கக்கேடானது, வேதனையானது. தமிழ்நாட்டில் பெண்களுக்கு பாதுகாப்பே இல்லை. அத்துமீறல்கள், அடாவடித்தனங்கள் நாள்தோறும் நடைபெற்று வருகிறது. இப்படிப்பட்ட நிலையில் இது குறித்து கிஞ்சித்தும் கவலைப்படாதவராக முதலமைச்சர் ஸ்டாலின் இருக்கிறார் என்பது வேதனையானது, வெட்கக்கேடானது. இப்படிப்பட்ட நிலையில் இந்த தமிழகம் இருப்பது வேதனைக்குரிய விஷயம். இதற்காகத்தான் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மகளிரினுடைய சார்பாக கோயம்புத்தூரிலே மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டத்தை அறிவித்திருக்கிறார்கள். எங்களுடைய பொதுச் செயலாளர் அவர்கள் பெண்களுக்கு பாதுகாப்பு அரணாக இருந்தது அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசு. ஆனால் பெண்களுடைய பாதுகாப்புக்கு, மாணவியருடைய பாதுகாப்புகளுக்கு, நாட்டு மக்களுடைய பாதுகாப்புகளுக்கு கிஞ்சித்தும் அக்கறையில்லாமல் நடந்து கொண்டிருக்கிறது இந்த திமுக சர்க்கார்.
வந்து அந்த இரட்டை இலையை தான் சொந்தம், எடப்பாடியார் கிட்ட இருக்கிறது வந்து உண்மையான அதிமுக இல்லைன்னு ஒரு லெட்டர் எழுதி.
அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அண்ணன் எடப்பாடியார் தலைமையிலே மிக சீரிய முறையிலே செம்மாந்து நடைபெற்று வருகிறது. அவருடைய பொதுச் செயலாளர் பதவியை தேர்தல் ஆணையம் ஏற்றுக்கொண்டிருக்கிறது. ஆக அறுதி பெரும்பான்மையோடு அனைத்து பொதுக்குழு செயற்குழு உறுப்பினர்களும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் உண்மையான இயக்கத்தின்பால் பற்றுறுதியோடு இருக்கிற இந்த இயக்கத்தில் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். அவர்கள்தான் பொதுச் செயலாளராக அண்ணன் எடப்பாடியாரை தேர்ந்தெடுத்திருக்கிறார்கள். இந்த நிலையிலே யாரோ கொம்பு சீவி விடப்பட்டு பாதிக்கப்பட்டு பரிதாபத்துக்குரிய திரு செங்கோட்டையன் அவர்கள் நாளும் பொழுதும் ஏதோதோ உளறிக் கொண்டிருக்கிறார், கதறிக் கொண்டிருக்கிறார், கண்ணீர் வெடித்துக் கொண்டிருக்கிறார். அவரை பார்த்து அனுதாபம் தான் நமக்கு தோன்றுகிறது. பரிதாபத்துக்குரியவராகத்தான் ஆகிவிட்டார். வளர் மனோஜ் பாண்டியனை நாடாளுமன்ற உறுப்பினராக்கியவர் புரட்சி தலைவி அம்மா அவர்கள்.
மனோஜ் பாண்டியன் திமுக
அவருடைய தந்தையாரை சபாநாயகராக்கி அழகு பார்த்தவர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள். அவருடைய பி எச் பாண்டியன் அவர்களுடைய துணைவியார் திரு மனோஜ் பாண்டியன் அவர்களுடைய அம்மா துணைவேந்தர் சிந்தியா பாண்டியன் அவர்களே புரட்சி தலைவி அம்மா அவர்கள் மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலைக்கழகத்தினுடைய துணைவேந்தராக வைஸ் சான்சலராக நியமித்தார். பாண்டியன் அவர்கள் ராஜ்யசபா உறுப்பினராக்கினார். சட்டமன்ற உறுப்பினராக அம்மாவுடைய வாய்ப்பிலே இரண்டாயிரத்து ஒன்றிலே திகழ்ந்தார். மீண்டும் இரண்டாயிரத்தி பதினாறில் பதிமூன்று அந்த காலகட்டங்களில் எங்கள் எடப்பாடியார் தான் அவரை நாடாளுமன்ற வேட்பாளர் களத்திலே திருநெல்வேலியிலே நிறுத்தினார். வெற்றி வாய்ப்பை இழந்தார். மீண்டும் சட்டமன்ற தொகுதியிலே அவருக்கு வழங்கப்பட்டு வெற்றியும் பெற்றார். இது யாரால் வந்தது, எந்த இயக்கத்தால் வந்தது, எவரால் இந்த எவரால் நீங்கள் உருவாக்கப்பட்டீர்கள் என்பதை நன்றி மறந்து இன்று திமுகவுக்கு பஞ்சம் பிழைக்க போயிருக்கிறார் என்பதைத்தான் இப்போதைக்கு எங்களால் சொல்ல முடியும்.
தமிழக மக்களுடைய உரிமைகளை அடகி வைக்காத அடகு வைக்காத தலைவர்.
அடகு வைத்துதான் சொல்றாரு, அடகு வச்சுதான் சொல்றாரு.
அவருடைய தன்மானத்தையும் பி எச் பாண்டியன் அவர்கள், அவருடைய தாயார் சிந்தியா பாண்டியன் அவர்கள், அவருடைய இந்த இயக்கத்திலே இருந்தவர்கள் திரு மனோஜ் பாண்டியன் இந்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தால் வளர்ந்தவர். தன்னுடைய தன்மானத்தை அடகு வைத்துவிட்டு திமுகவிலே சரணடைந்திருக்கிறார்.
அதான் தமிழக மக்களுடைய உரிமைகளை அடகி வைக்காத தலைவர் ஒரே தலைவர் வந்து ஸ்டாலின் தான் சொல்லியிருக்காரு.
ஆனா இப்போது அப்படித்தானே சொல்லி ஆக வேண்டும். ஏற்கனவே வந்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தால் வளர்ந்த ஒருவர் இப்போது பஞ்சம் பிழைக்க போயிருக்கிறார். பாவம், பரிதாபத்துக்குரியவராக விரைவிலே இருப்பார்.
இல்ல அவருக்கு இல்ல மனோஜ் பாண்டியன் நேத்து தான் தெரிஞ்சுதாம்மா அது நேத்து தான் தெரிஞ்சுதா அவருக்கு?
ஆஹ் சரி, திரு மனோஜ் பாண்டியன் அவர்கள் சட்டமன்ற உறுப்பினரை ராஜினாமா செய்து விட்டார். இது வந்து மூன்று நான்கு வருடத்துக்கு முன்பே செய்திருக்கலாமே. வேறொரு வேட்பாளர் வந்திருப்பாரு, வேறொரு சட்டமன்ற உறுப்பினர் வெற்றி பெற்றிருப்பார்களே.
பேசி முடிச்சு.
இப்போது மீண்டும் தேர்தலில் வராது என்ற தைரியத்தினாலும், இல்லை மீண்டும் இந்த தேர்தலில் எனக்கு நீங்கள் போட்டியிட வாய்ப்பு வழங்க வேண்டும் என்கிற பேரத்தின் அடிப்படையிலும் திமுகவோடு சரணடைந்து விட்டார். ஆக இப்படி உள்ளடி வைத்து வேலை செய்கிறவர்களால் இந்த இயக்கத்தை இந்த இயக்கத்தை இயக்கத்தின்பால் எப்படி வளர் வளர்ந்திருக்கிறார்கள், இந்த இயக்கத்தை வளர்வதற்காக எப்படி துணை நிற்பார்களா? ஆக இவர்களெல்லாம் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை அழிக்க நினைத்தவர்கள். அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திலே இருந்து கொண்டு பி டீமாக திமுகவிலே செயல்பட்டவர்கள்.
ஓபிஎஸ்க்கு பாதிப்பு இருக்குமா மனோஜ் பாண்டியன்?
அது அவர்கிட்ட தான் கேட்கணும். அவர் ஏற்கனவே பாதிக்கப்பட்டு தான் இருக்காரு.
தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டியில் பிரசித்தி பெற்ற அருள்மிகு ஸ்ரீ செண்பகவல்லி அம்மன் உடனுறை பூவனநாத சுவாமி திருக்கோவிலில் நடைபெறும் திருவிழாக்களில் முக்கிய விழாவான ஐப்பசி திருக்கல்யாண திருவிழா கொடியேற்றத்துடன் தொடங்கியது. கொடியேற்றத்தை முன்னிட்டு சுவாமி அம்பாளுக்கு சிறப்பு பூஜைகள் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து அம்பாள் சன்னதி முன்பு உள்ள கொடிமரத்துக்கு சிறப்பு அபிஷேகம் செய்யப்பட்டு அலங்காரத்துக்கு பின் கொடிமரத்தில் கொடி ஏற்றப்பட்டு சிறப்பு அலங்கார தீபாராதனை நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி அம்பாளை தரிசனம் செய்தனர். விழாவில் தூத்துக்குடி அதிமுக வடக்கு மாவட்ட செயலாளரும் முன்னாள் அமைச்சரும் கோவில்பட்டி சட்டமன்ற உறுப்பினர் கடம்பூர் ராஜு, முன்னாள் அறங்காவலர் குழு உறுப்பினர் திருப்பதி ராஜா, சண்முகராஜா, ரவி, மதிமுக நகர செயலாளர் பால்ராஜ் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
சடையார் புனல் உடையான்.
கன்னியாகுமரி மாவட்டம் ராஜாவூர் பகுதியை சேர்ந்தவர் இவனாஸ். இவர் கூலி வேலை செய்து வருகிறார். இவருடைய மனைவி சகாயராணி. இவர்களுக்கு ஜோசா என்ற நான்கு வயது மகன் இருக்கிறான். இச்சிறுவன் பிறவியிலேயே மாற்றுத்திறனாளியாக நடக்க முடியாமல் இருந்து வந்த நிலையில் இவர்கள் குமரி பாராளுமன்ற உறுப்பினர் விஜய் வசந்த் தனது மகன் நடந்து செல்வதற்கு செயற்கை கால் கேட்டு மனு கொடுத்திருந்தார். இந்நிலையில் இன்று குமரி பாராளுமன்ற உறுப்பினர் விஜய் வசந்த் அவர்களது இல்லத்திற்கு நேரில் சென்று தனது சொந்த செலவில் செயற்கை கால் வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் மாநில செயலாளர் சீனிவாசன் உட்பட பல முக்கிய நிர்வாகிகள் உடன் இருந்தனர். ராணிப்பேட்டை மாவட்டம் வாலாஜாபேட்டை நகராட்சிக்குட்பட்ட லாலாபேட்டை தெற்கு தெருவில் செயல்பட்டு வந்த நகர்ப்புற நலவாழ்வு மையத்தின் மூலமாக இயங்கி வரும் அரசு ஆரம்ப சுகாதார நிலையம் இன்று முதல் சோளிங்கர் செல்லும் சாலையில் உள்ள சார்பதிவாளர் அலுவலகம் அருகே உள்ள புதிய கட்டடத்தில் செயல்பட்டு வருகின்றது. குறிப்பாக ஆரம்ப சுகாதார நிலையம் பழைய கட்டிடம் செயல்படும் என்று பொதுமக்கள் மற்றும் கர்ப்பிணி தாய்மார்களுக்கு தெளிவான முறையில் சுகாதார நிலையம் மாற்றப்பட்டதை தெரியாமல் ஏமாற்றத்துடன் வந்து செல்கின்றனர். எனவே மாவட்ட நிர்வாகம் சோளிங்கர் மற்றும் வாலாஜா செல்லும் சாலையில் ஆரம்ப சுகாதார நிலையம் மாற்றப்பட்டுள்ளது என்று விளம்பர பதாகைகளை வைக்க வேண்டுமென சமூக ஆர்வலர்கள் மற்றும் பொதுமக்கள் கோரிக்கை விடுத்தனர்.
ஆனா இது அந்த
சார் சார் எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான அதிமுக உண்மையான அதிமுக இல்லைன்னு சொல்லி தேர்தல் ஆணையத்துக்கு சொல்லியிருக்கீங்க. எந்த அடிப்படையில் அதை சொல்லியிருக்கீங்க?
பின்னால் அதை பற்றி நீங்கள் தெரிந்து கொள்வீர்கள்.
உங்களுடைய அடுத்த கட்ட நகர்வு எப்படி இருக்குதுன்னா, ஆக்சுவலா வந்து அவங்க ஏடிஎம்கே ஒரு மாதிரி பேசுறாங்க, நேற்று ஜெயக்குமார் ஒரு மாதிரி பேசியிருக்கிறாரு. அதை பத்தி உங்களுடைய கருத்து என்னன்னா?
பொறுத்திருந்து பாருங்கள்,
இல்ல நீங்க பொறுத்திருந்து பாருங்க பாருங்க சொல்றீங்க, பட் எவ்வளவு நாள் ஆகும், எத்தனை மணி நேரம் ஆகும்,
இரட்டை இரட்டை
நல்ல நல்லதே நடக்கும்,
எப் எப்ப கூடுவாங்க?
இரட்டை இலை சின்னம் தொடர்பாக விசாரிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. அது முடக்கணும் அப்படின்ற மாதிரியான கோரிக்கைகளை ஏதாவது வச்சிருக்கீங்களா தேர்தல் ஆணையத்தோட?
நல்லதே நடக்கும்.
ஆனா இப்போ சசிகலா எல்லாரும் ஒருங்கிணைக்கணும்னு சொல்றீங்க, எப்ப
என்ன என்ன மாதிரியான கோரிக்கைகள் வச்சிருக்கீங்க?
அது இரநூத்தி ஐம்பது பக்கத்தை எப்படி சொல்ல முடியும்?
ஒருங்கிணைக்கப்படும்?
ஆனா இப்ப இவரு மனோஜ் பாண்டியன் வந்து திமுக இணைஞ்சிருக்காரு.
இல்ல, தேர்தல் ஆணையத்துக்கு இருநூத்தி ஐம்பது பக்கம் கடிதத்தை முக்கியமா என்ன சொல்லியிருக்கீங்க?
இல்லை, வேல்யூபிள் பாயிண்டாக இருக்குது. அதை சீக்கிரம் அதை சொல்லக்கூடாது. தேர்தல் ஆணையத்துக்கு கொடுத்த இதெல்லாம் நம்ம சொன்னோம்னா உங்களுக்கு தெரியும், விதிகள் இருக்குது.
ஆனா இந்த ஆனா இந்த அதிமுக இருந்து முக்கிய நபர்கள்லாம் வந்து திமுக இணைஞ்சிட்டு இருக்காங்கல்ல, அதை எப்படி பாக்குறீங்க?
எந்த மாதிரியான குடும்ப கட்சியா இருக்குதுன்னா அதிமுக எந்த மாதிரியான குடும்ப கட்சியா இருக்குது? எல்லா கட்சியிலும் குடும்ப அரசியல் அப்படின்னு சொல்றீங்க, எந்த மாதிரியான இருக்குது?
உங்களுக்கு தெரியுமா நல்லாவே. நீங்களே போட்டு மீடியாவில் போயிட்டு தான் இருக்கீங்க. என்ன நடக்குது உங்களுக்கு தெரியவே இல்லையே. நான் சொல்ல தேவையில்லை.
உங்க பின்னணியிலிருந்து பாஜக இயக்குது அப்படின்ற மாதிரியான ஒரு வார்த்தை இது இது சொல்லி கருத்து சொல்லிட்டு இருக்காங்க.
குடும்ப இல்ல குடும்ப
நான் கிட்டத்தட்ட ஐம்பத்தி மூன்று ஆண்டுகள் இருக்கிறேன். என்னை யாரும் இயக்க முடியாது தனிப்பட்ட முறையில்.
நீங்க ஒரு மூத்த அரசியல்வாதி, எல்லாத்துக்குமே உங்களை தெரியும். உங்களை மட்டும் நீக்கினது எப்படி பாக்குறீங்க?
இல்லை, அவர்கிட்ட கேட்க வேண்டிய கேள்வி,
நேற்று இந்த மனோஜ் பாண்டியன் அதிமுகவுடைய ஒரு எம்எல்ஏ அவரும் வந்து திமுக போய் இணைஞ்சிருக்காரு. இது எப்படி பாக்குறது?
அவருடைய விருப்பம்.
இப்ப நிறைய பேர் அங்க போயிருவாங்களா?
எல்லாம் நன்மைக்குன்னு சொல்லி கருத்து தெரிவிச்சிருக்காரு.
இல்ல குடும்ப ஆதிக்கம் இருக்குன்னு சொல்லியிருந்தீங்களே, அது எது மாதிரியான ஆதிக்கம் செலுத்துறாங்க அப்படிங்கிற மாதிரி கட்சியில எது மாதிரியான பிரச்சனைகள் அதனால உருவாகும்?
ஏன்னா நீங்க மகன் மைத்துனன் இந்த மாதிரிலாம் சொல்லியிருந்தீங்க.
இல்லை இல்லை, மகன் தலையிடுறாரு. அவருடைய மைத்துனர் உங்களுக்கு தெரியலாம், டிவிலெலாம் வந்துட்டு இருக்காரு. அந்த தொகுதிக்குள்ளே மாவட்டத்தில் பண்ணுறாரு. இங்கே அவன் மருமகன் பண்ணுறாரு. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், ஓடு எங்கெங்கே இயக்குறாங்கிறது வந்து நீங்கள் மீடியாவில் இருக்கிறதுக்கு தெரியாதல்ல. அது அதை பற்றி சொன்னேன்.
அது எதனால எப்படி கட்சியில எப்படி எது மாதிரியான பிரச்சனைகள் உருவாகுதுன்னு சொல்ல வரீங்க?
மூத்த நிர்வாகிகளுக்கு அது இடையூறாக இருக்கும்.
அதிமுக முக்கிய தலைவர்கள் ஒவ்வொருத்தரா போய் திமுக இணைஞ்சிக்கிட்டு இருக்கப்போ அதிமுக கரைஞ்சிக்கிட்டே வருதுன்னு பார்க்கலாமா? எப்படி புரிஞ்சுக்கிறது?
அதை நீங்கள் தான் முடிவு செய்ய வேண்டும்.
ஏன்னா இது வரைக்கும் அங்க அதிமுக எடப்பாடி பழனிசாமி அணியில இருந்தவங்க யாராவது உங்க கூட பேசியிருக்காங்களா? ஏதாவது நீ உங்களுடைய கருத்துக்கு ஏதாவது ஆதரவு தெரிவிச்சிருக்காங்களா? உங்க கூட பேச்சுவார்த்தை போயிட்டு இருக்கா?
யார் யார் பேசுகிறார் என்பது அவர்களுக்கும் எனக்கு மட்டும்தான் தெரியும். அது வெளிப்படுத்தினால் அவர்களுக்கும் ஆபத்து இருக்கும்.
ஓகேண்ணா, thank
ஆனா பேசிக்கிட்டே தான் இருக்காங்க. ஆனா.
உறுதியாக.
தேங்க்யூண்ணா.
வேலூர் மாவட்டத்தில் வேலூர், அணைக்கட்டு, குடியாத்தம், கேவிக்குப்பம், காட்பாடி ஆகிய ஐந்து சட்டமன்ற தொகுதிகள் உள்ளது. இதில் ஆயிரத்து முன்னூற்று பதினான்கு வாக்குச்சாவடிகள் உள்ளன. வாக்காளர் பட்டியல் சிறப்பு திருத்த படிவங்கள், கணக்கெடுப்பு பணிகளுக்கான படிவங்கள், வாக்காளர்கள் பட்டியலில் உள்ள தகுதியானவர்களுக்கு வீடாக வீடாக சென்று படிவங்கள் வழங்கப்படுகிறது. இப்பணியில் பி எல் ஓக்கள் ஆயிரத்து முன்னூற்று பதினான்கு பேர் ஈடுபட்டுள்ளனர். இதில் படிவங்கள் வழங்குவது குறித்து கண்காணிப்பாளர்களாக நூற்று முப்பத்தைந்து பேர் கண்காணிப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். பதிமூன்று மூவாயிரத்து முன்னூற்று முப்பது படிவங்கள் வழங்கப்படுகிறது. அதில் வீடு வீடாக வழங்கி வருகின்றனர்.